நான் சொல்லக்கூடிய கருத்தை யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் பணத்தை தான் பார்த்துருப்பாங்க. அதனால கருத்தை அங்கே சொல்லிட்டு பணத்தை இங்கே கொடுக்குறோம் அப்படின்றாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ஒரு பிரபல ஹிந்தி படம் போயிட்டே இருக்கு வெற்றிகரமாக. அந்த படத்தை சென்னையில் திரையிட போகிறாங்க. என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கதாநாயகி tamil கதாநாயகி தான். அவங்க கதாநாயகி என்ன பண்ணுவார், தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, அதாவது கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வரும். puratchi thalaivar இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாய் மேலானை tamil மேலானை, தமிழ்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும், தமிழுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். அதே மாதிரி யாருக்காவது கஷ்டம்னா makkal thilagam mgr உதவிக்கரம் நீட்டுவார். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படிதான். அந்த வகையில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா odisa மாநிலத்தில், அப்பொழுது orisa ன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேட்டில் பயங்கர மழை, மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து விட்டார்கள். அப்பொழுது சென்னையில் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்டேட்டுக்காக, அதாவது அந்த மக்களுக்காக நிதி திரட்ட யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ஒரு பிரபல ஹிந்தி படம் போயிட்டே இருக்கு வெற்றிகரமாக. அந்த படத்தை சென்னையில் திரையிட போகிறாங்க. அப்பொழுது சென்னையில் முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் யார் தெரியுமா? makkal thilagam mgr. தலைவரை கூப்பிடலான்னு யோசிக்கிறாங்க. ஏன் இந்த படத்துக்கு, அதாவது makkal thilagam mgr வந்தார்னா கூட்டம் நிறைய பேர் வருவாங்க, வசூல் அதிகரிக்குமாகவே அந்த பணத்தை வச்சு அந்த odisa மக்களுக்கு கொடுக்கலான்னு யோசிக்கிறாங்க. தலைவரை போய் கூப்பிடுறாங்க. ஐயோ வருவாரா வரமாட்டாரா, ஏன்னா ஹிந்தி படமாச்சே. அதனால தலைவர் என்ன பண்றாரு, நிச்சயமாக வருகிறேன், ஏனென்றால் உங்களுடைய நோக்கம் உயர்வானது அப்படின்றாரு. இவங்களுக்கு மட்டில்லா மகிழ்ச்சி. ஆனால் திடீர் சிக்கலை வந்து விட்டது. என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துல கதாநாயகி tamil கதாநாயகி தான். அவங்க கதாநாயகி என்ன பண்ணுவாரு, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, அதாவது கிண்டல் பண்ற மாதிரி ஒரு காட்சி வரும். இந்த காட்சி makkal thilagam mgr க்கு தெரியவே தெரியாது. அப்பொழுது ஒரு சர்ச்சை ஏற்பட்டு விட்டது. நிறைய பேர் என்ன பண்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதன் பிற்பாடு இந்த விஷயம் தலைவர் காதுகளுக்கு எட்ட தலைவர் கோபத்திற்கே உச்சிக்கே சென்று விட்டார். அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, அந்த விழா ஏற்பாட்டாளர் கூப்பிடுறாரு. இங்க பாருங்க, இது போன்ற காட்சி நீங்க பார்க்கவில்லையா, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் நாங்களே அந்த காட்சி அந்த படத்தை நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்ல தலைவர் யோசிக்கிறாரு. என்ன இப்படி தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கி விட்டுருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாரு. சரி நீங்க போங்க, நான் வரேன் அப்படின்றாரு. ஆனால் என்னுடைய எதிர்ப்பை நான் தெரிவிப்பேன் என்றார். தலைவர் போறார் அந்த தேட்டருக்கு. கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளவு கூட்டம், வசூல் நிரம்பி விட்டது. அந்த மாணவர்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. தலைவர் என்ன பண்றாரு, இடைவேளையில பேசுறாரு தியேட்டர்ல. இந்த படம் ஒரு காட்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களை இழிவு செய்ய போற காட்சி வருகிறது. இது பொறுத்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் cinema என்பது சக்தி வாய்ந்தது, அதில் வேற்றுமை இருக்கக்கூடாது, ஒற்றுமை தான் வளர வேண்டும். அதே போல் யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தலைவர் என்ன பண்றாரு, தன்னுடைய எதிர்ப்பை தீர்க்கமாக தெரிவிக்கிறார். அத்தனை பேரும் அமைதியா இருக்கிறாங்க. ஆனால் தலைவர் தான் சொல்றாரு, இந்த மாணவர்களின் கொள்கை நோக்கம் உயர்வானது, அதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்றாரு. அத்தனை பேருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. தலைவர் என்ன பண்றாரு, அந்த மாணவர்களை பார்த்து நாளைக்கு வீட்டுக்கு வாங்கன்றாரு. அங்கெல்லாம் போறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்குறாரு. இந்த தொகை அந்த ஊர் மக்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்த படம் எனக்கு பிடிக்கவில்லை, ஏனென்றால் தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய காட்சி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்றாரு. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் தலைவரே இந்த பணத்தை நீங்கள் அங்கே கொடுத்துருக்கலாமே. இல்லை இல்லை, இந்த பணத்தை நான் அங்கே கொடுத்துருந்தா நான் சொல்லக்கூடிய கருத்தை யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் பணத்தை தான் பார்த்துருப்பாங்க. அதனால் கருத்தை அங்கே சொல்லிட்டு பணத்தை இங்கே கொடுக்குறேன் அப்படின்றாரு. சொன்ன உடனே அத்தனை பேரும் அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. பார்த்தீர்களா, மக்கள் திலகம் MGR பொறுத்த வரைக்கும் அந்த tamil பற்று அதிகம். அதே மாதிரி tamil கலாச்சாரத்தை மதிக்கக்கூடியவர். அவருடைய கண்டனத்தை தெரிவித்தார். என்ன நேயர்களே, இன்றைக்கு நிகழ்ச்சியை பார்த்திருப்பீங்க, உற்சாகம் அடைந்திருப்பீங்க. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவர்கள் இரண்டு பேரும் நமக்காக வாழ்ந்த இரண்டு தெய்வங்கள். ஆக அவர்களை என்றென்றும் போற்றுவோம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.